ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தையல் தொழில் செய்யும் பெண்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் கட்டாயம் தவிர்க்க வேண்டிய ஒரு 10 விஷயங்கள் தாங்க பார்க்க போகிறோம். அந்த 10 விஷயங்கள் என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை அனைத்து தோழிகளும் முழுமையாக கேளுங்க. உங்கள் அனைவருக்கும் இது மிக மிக பயனுள்ள வீடியோ. இப்போ நமக்கு டைலரிங் தொழில்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம இந்த தொழிலில் வளர்ச்சி அடையணும். இப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல தொழில் நல்லா ரன்னிங்காக வந்து ஸ்பீடாக போயிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு மந்தமடையும், திடீர்னு வந்து கஸ்டமர் அதிகம் வரமாட்டாங்க, தொழிலில் வந்து வருமானங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வரும். நல்லா போய்கிட்டு இருந்த தொழில் அப்படியே டல்லாகும். அப்போ இதே போலலாம் இருக்கக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, வெள்ளி செவ்வாய் கிழமையில் 6 மணிக்கு விளக்கு வச்சதுக்கு பிறகுலாம் வந்து உங்ககிட்ட நிறைய பேர் வந்து அப்போ தான் வந்து 6 மணிக்கு மேலே இதே போல் இப்போ உள்ளூர் கஸ்டமரே இருக்காங்க அப்படின்னாலும் சரி, இப்போ வீட்டில் தைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது கடையை வச்சு ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இப்போ 6 மணிக்கு மேலே ஏதாவது வந்து ஒரு சில கஸ்டமர் என்ன பண்ணுவாங்க, நான் நாளைக்கு தரேங்க, இல்லைன்னா ஒரு 2 நாள் கழித்து தரேங்க, இதே போல் துணி அர்ஜென்ட்டாக தேவை கொடுங்க அப்படின்னு சொல்லி விளக்கு வைத்ததுக்கு பிறகு கஸ்டமர் யாராவது கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக தவிர்த்துடுங்க. அந்த கஸ்டமர்கிட்ட இதே போல் வெள்ளிக்கிழமை 6 மணிக்கு மேலே கடன் யாருக்கும் கிடையாதுங்க, மறுநாள் வந்து நீங்கள் ட்ரெஸ் வாங்கிக்கிங்கன்னு எவ்வளோ முக்கியமாக இருக்க கஸ்டமராக இருந்தாலும் இதே போல் சொல்லிவிடுங்க. ஏன்னா வந்து இப்போ நீங்களே இருக்கீங்க அப்படின்னா அவங்க வீட்டில் ஒரு 6 மணிக்கு மேலே ஒரு 10 ரூபாய் 20 ரூபாய் போய் கடன் கேட்டிங்கனாலும் வெள்ளிக்கிழமை எங்களால் இப்போ தர முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ நம்ம மட்டும் கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சிருப்போம். ஏன்னா உங்ககிட்ட ஆல்ரெடி நீங்கள் தச்சு வச்ச துணியாக இருந்தாலும் சரி, இல்லை அர்ஜென்ட்டாக அன்னைக்கு தைச்ச துணியாக இருந்தாலும் சரி, 6 மணிக்கு மேலே கடன்கிறது தரவே தராதிங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாலும் இதுவும் அப்படி தான். இப்போ ஊசியாக இருந்தாலும் நூலாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அது கொக்கியாக இருந்தாலும் பட்டன் எதுவாக இருந்தாலும் சரி, யாராவது வந்து விளக்கு வைத்த பிறகு 6 மணிக்கு மேலே இதே போல் ஊசி கொடுங்க நூல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க அப்படின்னா எவ்வளோ தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்திடுங்க. இப்போ இந்த டைமில் எங்களுக்கு தர முடியாதுங்க அப்படின்னு சொல்லி நாளைக்கு இதே வந்து மற்ற கிழமைகளை கூட நம்ம கொடுக்கலாம். இதே வெள்ளி செவ்வாய் கிழமையில மட்டும் இதே போல் ரூல்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணுங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ நம்ம என்ன செய்வோம், பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் தப்போம். அது கடையாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி. இதே வந்து நம்ம சாயந்தரம் தான் வந்து பார்த்திங்கன்னா 5:30 6 மணிக்கு மேலே தான் வந்து என்ன பண்ணுவோம், வெள்ளி செவ்வாய்க்கிழமைங்கிறத ஞாபகம் கூட நமக்கு இருக்காது. எல்லா துணியும் துண்டு துணியும் எல்லா குப்பையும் கூட்டி கொண்டு போய் வெளியில் 6 மணிக்கு மேலே கொட்டுவோம். அப்போ அதே போல் நம்ம செய்யவே கூடாது. இப்போ நம்ம துணி தைக்கிறோம் அப்படின்னா நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஷினில் தைச்ச துணி, துண்டு துணி, எவ்வளோ துணி இருந்தாலும் 5 மணிக்குள்ளே க்ளீன் பண்ணி முடிச்சிருங்க. 5 மணிக்குள்ளே க்ளீன் பண்ணி அப்புறப்படுத்திடுங்க. படுத்தி நீங்கள் வெளியில் கொட்டிடுங்க. இதே 6 மணிக்கு மேலே அப்படிலாம் வெளியே கொட்டணும் அப்படின்னாலும் நம்ம தொழிலில் கொஞ்சம் கொஞ்சமாக மந்தமடையும். ஏன்னா வந்து வெள்ளி செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுதே மகாலட்சுமி தேவிக்கு ரொம்ப உயர்ந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வர சீதேவி நம்ம உள்ளே தான் வரணும் ஒழிஞ்சு வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. எதுவுமே நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் நமக்கு தொழிலில் ஒரு வளர்ச்சிங்கிறது கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்து நெக்ஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இதுவும் வந்து மிக மிக முக்கியமான விஷயந்தான். மெயினாக வந்து அப்போல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ஒரு சிலர் வீட்டில் தான் தையல் மிஷினுங்கிறது இருக்கும். ஆனால் இப்போ ஒரு தெருவுக்கு 4 மிஷின் இருக்குது, 5 மிஷின் இருக்குது. அதே போல் இப்போ தையல் மிஷினுங்கிறது நிறைய அனைத்து வீட்லேயுமே இருக்குது. இப்போ பெரும்பாலும் இடத்துல என்ன செய்கிறாங்க அப்படின்னா, தையல் மிஷினை ஸ்டார்டிங்கில் வாங்கி கொஞ்ச நாள் தைச்சிட்டு அப்புறம் அந்த மிஷினை சட்டை பண்ணுறதே கிடையாது. அந்த மிஷினும் துரியேற விட்டு அது இல்லாத அந்த மிஷின் ஓடாத பழுதாக விட்டுறாங்க. அப்போ நம்ம கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து எப்பயுமே தையல் மிஷினுங்கிறது கண்டிப்பாக இயங்கக்கூடிய மிஷினாக இருக்கணும். ஓடாத தையல் மிஷின், அதாவது பழுதான தையல் மிஷினை வீட்டில் வச்சுருக்க நம்ம கூடாது. அப்படியே பழுது அடைஞ்சாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக பழுது பார்த்து உங்களுக்கு தைக்கிறதுக்கே டைம் இல்லை அப்படின்னாலும் வாரத்துக்கு ஒரு டைம் அந்த மிஷினுக்கு ஆயில் விட்டு நீங்கள் உங்கள் துணி வந்து ஆல்ட்ரேஷன் துணி எதுவாக இருந்தாலும் அதை ஸ்டிச் பண்ணி அந்த தையல் இயந்திரம் அப்படிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கணும். பழுதான பொருளை நம்ம வீட்டில் வைக்கும் பொழுது அதுவும் உங்களுக்கு தொழிலில் கண்டிப்பாக மந்தம்ங்கிறது அடையும். அப்படியே உங்களுக்கு தைக்க டைம் இல்லை அப்படின்னாலும் பழுது பார்த்து வாரம் ஒரு முறை நான் சொன்ன மாதிரி அந்த மிஷினுக்கு ஆயில் போட்டு ஆல்ட்ரேஷன் ஒர்க்கு சின்ன சின்ன வேலைகள் பார்த்து நீங்கள் மிஷினை வச்சுருங்க. ஏன்னா மிஷினுங்கிறதும் வந்து ஒரு இரும்புங்கிறது ஒரு புனிதமானது தான். அதை வந்து நம்ம துரியற கண்டிப்பாக விடக்கூடாது. அப்போ நம்ம வீட்டில் கஷ்டங்கிறது வறுமைங்கிறது வறுமை அடையும். அதனால் சொல்கிறேன், இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் தையல் மிஷின் இருக்குங்களா, தையல் மிஷினை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஒரு சிலர் சாயந்தரத்துக்கு மேலே அதுக்கு ஆயில் விட்டு மிஷினை க்ளீன் பண்ணுறது. இதே நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைன்னு எடுத்துக்கும் பொழுது நீங்கள் மற்ற நாட்கள் எப்படியோ தெரியாது, ஆனால் செவ்வாய் வெள்ளிக்கிழமையில மட்டும் விளக்கு வைத்ததுக்கு அப்புறம் தையல் மிஷினை ஆயில் விட்டு மிஷினை சுத்தமாக க்ளீன் பண்ணவே துடைக்கவே துடைக்காதீங்க. அப்படி நீங்கள் துடைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ணும், தொழிலில் மந்தமடைய வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே நீங்கள் அப்படி செவ்வாய் வெள்ளிக்கிழமை துடைக்கிறதா இருந்தால் ஒரு 4 மணிக்குள்ளே மிஷினை க்ளீன் பண்ணி தொடச்சி வைங்க. அதுக்கு பிறகு விளக்கு வச்சதுக்கப்புறம் மிஷினை துடைக்கவே துடைக்காதீங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பாக இப்போ வந்து நம்ம சீசன் டைமில் என்ன பண்ணுவோம், அப்போ டீ குடித்தாலும் எது பண்ணாலும் சரி அந்த எச்சி டம்ளரோட நம்ம மிஷின் மேலே வைக்கவே வைக்காதீங்க. நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா டீ குடிச்சிட்டு அப்படியே இந்த மிஷின் மேலேயே கிளாஸை வச்சுட்டு வந்துடுறது. அதே போலலாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னாலும் நம்ம தொழிலுடைய வளர்ச்சியை குறைக்கும். இதே இப்போ நிறைய பேர்த்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டில் தைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா சின்ன வீடாக இருக்கும், வீடு வந்து கொஞ்சம் பெருசாக இல்லாத சூழ்நிலையில் இப்போ தலை சீவுற சீப்பை கூட அந்த மிஷின் மேலே வச்சுருக்காங்க. நான் நிறைய இடத்துல பார்த்துருக்கேன். அதே போலலாம் செய்யவே கூடாது. ஒரு தொழிலுங்கிறது அந்த தொழிலுக்கு நம்ம ஒரு மரியாதைங்கிறது கண்டிப்பாக கொடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளால் அந்த தொழிலில் கண்டிப்பாக வளர்ச்சிங்கிறது அடைய முடியும்.
அடுத்து அதே போல் விஷயம் செய்ய வேண்டாம். அடுத்து நெக்ஸ்ட்டு இன்னொரு விஷயம், இதுவும் மிக மிக முக்கியமான விஷயந்தாங்க. இப்போ நம்ம தொழில் பண்ணுறோம் அப்படின்னாவே அந்த தொழில் செய்கிற போது நம்ம பெருக்கக்கூடிய துடப்பம் வந்து தேய்ந்ததாக இருக்கவே கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம், தொழில் செய்கிற இடத்துல நிறைய இடத்துல அந்த எவ்வளோ தேஞ்சிக்கிட்டே இருக்கும், அதுலேயே நம்ம பெருக்கிட்டே இருப்போம். அதை செய்யவே கூடாது. நமக்கு தொழில் நல்லா வளர்ச்சி அடையணும் அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணணும், இந்த தேய்ந்த துடப்பத்தை யூஸ் பண்ணாதீங்க, புதுசாக வாங்கிங்க. அப்படியே தேய்ந்தாலும் துடப்பம் தேய்ஞ்சாலும் நீங்கள் புதுசாக வாங்கிக்கிட்டீங்க. இந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம துணி தைக்கிறோம், ஒரு தொழிலுங்கிறது செய்கிறோம் அப்படின்னாலும் கடையாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக கடிகாரம் அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருக்கும். அப்போ நம்ம தொழில் செய்கிற இடத்துல நமக்கு நேரங்கிறது ஒரு மிக மிக ரொம்ப முக்கியம். நம்ம இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக நம்ம தைக்கக்கூடிய இடத்துல வாட்ச்ங்கிறது மாட்டியிருப்போம், கடிகாரங்கிறது மாட்டியிருப்போம். அந்த கடிகாரம் வந்து பழுதடைந்ததாக எப்பயுமே நம்ம தொழில் செய்கிற இடத்துல இருக்கவே கூடாது. எப்பயும் ஓடிக்கிட்டு இருக்க கடிகாரத்தை தான் நம்ம மாட்டணும். அப்படியே அது வந்து பழுது ஆயிடுச்சு அப்படின்னாலும் நம்ம பழுது பார்த்து வச்சுக்கணும் ஒழிஞ்சு அப்படி ஓடாத கடிகாரத்தை மட்டும் நீங்கள் வைக்கவே வைக்காதீங்க. ஒரு தொழில் செய்கிற இடத்துல ஓடாத கடிகாரமாக இருந்தாலும் சரி, அல்லது அது உடஞ்சதாக இருந்தாலும் சரி, அப்படி உடஞ்சி போயிடுச்சு அப்படின்னா உடனே அதை தூக்கி போட்டுட்டு வேறையாக நீங்கள் வாங்கிக்கிங்க. அப்போ தான் நம்ம டைம்ங்கிறது நமக்கு கரெக்டாக ஓடிக்கிட்டு இருந்தால் தான் நம்மளுடைய தொழிலையும் நம்ம வளர்ச்சி அடைய முடியும், சக்ஸஸ் பண்ண முடியும். பழுதான கடிகாரத்தை மட்டும் நீங்கள் தொழில் செய்கிற இடத்துல மாட்டவே மாட்டாதீங்க. அடுத்து இன்னொரு நெக்ஸ்ட்டு விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், இதுவும் வந்து நமக்கு மிக மிக முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நம்ம வீட்டில் தைச்சாலும் கடையில் தைச்சாலும் கஸ்டமருங்கிறவங்க வராங்க அப்படின்னா அனைவருடைய எண்ணங்களும் ஒரே போல் இருக்கவே இருக்காது. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம தொழில் செய்கிற இடத்துல கரெக்டாக கஸ்டமர் வராங்க அப்படின்னா அவங்களுடைய முகம் வந்து கண்ணாடியை பார்த்து இருக்கணும். அப்போ கண்ணாடிங்கிறது நீங்கள் அவங்க நுழைக்க அப்போ உள்ள வாசப்படிக்கு வராங்க அப்படின்னாவே உங்ககிட்ட அந்த வந்து செவுத்து ஓரமாக அப்படியே வந்து நீங்கள் கண்ணாடி வச்சிட்டிங்கன்னா அவங்க நுழையும் போது என்ன பண்ணும், அவங்களுடைய முகமாகப்பட்டது அந்த கண்ணாடியில் படும். அப்படி படும் பொழுது இந்த கண் திருஷ்டி எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் போயிடும். அப்படி நம்ம அதே போலலாம் வந்து நீங்கள் இதே போல் ஃபாலோ பண்ணணும். இதே போல் ஃபாலோ பண்ணால் தான் நம்ம தொழிலில் நிறைய சக்ஸஸ் பண்ண முடியும். என்னடா சிஸ்டர் இப்படிலாம் சொல்கிறாங்களேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன். இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல தொழில் சக்ஸஸ் ஆனவங்களாம் இப்போ மந்தம் அடைந்து இப்போ எவ்வளோ டைலரிங் கடையில் நல்லா வந்துக்கிட்டு இருந்த வேலையெல்லாம் இப்போ வர வர வருமானம் குறையுது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ கண்ணாடிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக அப்படி மாட்டி வைங்க. அப்போ அந்த கண் திருஷ்டி பார்வை எதுவுமே உங்களுக்கு வந்து உங்கள் தொழிலை பாதிக்காது, அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மெயினாக வந்து நம்ம மிஷின்கிட்ட ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னாவே உங்கள் மிஷினுக்கும் பக்கத்தில் கண்டிப்பாக ஒரு லக்ஷ்மி ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கிங்க. லக்ஷ்மி ஃபோட்டோ வச்சு நீங்கள் கரெக்டாக செவ்வாய் வெள்ளிக்கிழமையில அந்த லக்ஷ்மி ஃபோட்டோக்கிட்ட அதிகம் வேணாங்க, ஒரு 3 கிராம்பு மட்டும் மஞ்சள் துணியில் கட்டி அந்த லக்ஷ்மி படத்துக்கிட்ட வச்சுட்டு நீங்கள் அவுத்தையே வந்து விளக்கு தீபமும் ஏற்றிக்கலாம். வெள்ளி செவ்வாய் நாட்களில், ஏன்னா நமக்கு வருடமெல்லாம் உழைச்சி கொடுக்குற மிஷினுக்கு வெள்ளி செவ்வாய் நாட்களில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து இதே போல் பண்ணுங்கள். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. கரெக்டாக ஒரு 3 கிராம்பு மஞ்சள் துணியில் முடிஞ்சு வச்சு மகாலட்சுமி தேவிக்கிட்ட வச்சு நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு செவ்வாய் வெள்ளிக்கிழமையில் 6 மணிக்கு மேலே வந்து இதே போல் சூடம் சாம்பிராணி ஏற்றி காட்டிக்கிட்டு தொழிலில் எனக்கு மேலும் மேலும் நான் சக்ஸஸ் ஆகணும், நான் எனக்கு வந்து வளர்ச்சி அடையணும், தையல் தொழிலில் எனக்கு அதிகம் வருமானத்தை கொடுன்னு சொல்லி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அந்த தையல் தொழிலில் உங்களால் 100% சக்ஸஸ் பண்ண முடியும். நிறைய அந்த தொழிலில் உங்களாலையும் சாதிக்க முடியும். ஏனோ தானானும் நம்ம முன்னோர்கள் சொன்னதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து நம்ம தொழிலில் நிறைய வளர்ச்சிங்கிறத அடைய முடியும். நமக்கு தடைங்கிறது எதுவும் வரவும் வராது. அதனால தான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்லேருந்தே நான் சொன்ன 10 விஷயத்தையும் நான் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு வந்துடுறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செவ்வாய் வெள்ளிக்கிழமையில நம்ம பொழுது இறங்கின பிறகு விளக்கு வச்சதுக்கு பிறகு யாருக்கும் பாக்கிங்கிறது தராதிங்க. ஊசி நூல் எதுவும் கேட்டாலும் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அது 6 மணிக்கு மேலே நம்ம எல்லா துணியும் கூட்டி வெளியில் போடவே போடாதீங்க. அடுத்து 6 மணிக்கு மேலே மிஷின் துடைக்கிறது க்ளீன் பண்ணுறதா இருந்தாலும் 4 மணிக்குள்ளே க்ளீன் பண்ணிக்கிங்க. 6 மணிக்கு மேலே மிஷினை தொடச்சி க்ளீன் பண்ணாதீங்க. அடுத்து வந்து துடப்பம் வந்து தேய்ந்த துடப்பம் வச்சு நம்ம பெருக்கவே கூடாது. ஒரு தொழில் செய்கிற இடத்துல துடப்பம் வந்து நல்லதாக வாங்கிக்கிங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு என்ன விஷயம் அப்படின்னா, கடிகாரம் வந்து நீங்கள் ஓடக்கூடிய கடிகாரம் தான் வந்து எப்பயுமே தொழில் செய்கிற இடத்துல வச்சுருக்கணும். அது உடஞ்சிருந்தாலோ அல்லது பழுது அடைஞ்சிருந்தாலோ வேறையாக வாங்கிக்கிங்க. அடுத்து வந்து என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மிக மிக முக்கியமான விஷயம். உங்கள்கிட்ட நான் சொல்ல வந்து மறந்துட்டேன். யாராவது வந்து இப்போ நீங்கள் தொழில் செய்கிறீங்க, இதேமாரி டைலரிங் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய வருமானத்தை வந்து யாராவது கேட்கும் பொழுது, பொழுது போன நேரத்துக்கு மேலே, யாராவது சாயந்தர நேரத்துக்கு மேலே இதே போல் நம்மளுடைய வருமானத்தை எவ்வளோன்னு கேட்டாங்க அப்படின்னாலும் நீங்கள் அதெல்லாம் சொல்லிடவே சொல்லாதீங்க. கண்டிப்பாக வந்து இவ்வளோ வருமானம் வருது அவ்வளோ வருமானம் வருதுன்னு வெள்ளி செவ்வாய் நாட்கள்லாம் அவங்கக்கிட்ட சொல்லி நம்ம புலம்பும் பொழுது அது வந்து அவங்க ஒரு மனசுக்கு ரொம்ப இதாகி ஒரு எதிர்மறை சக்தி வந்துச்சு அப்படின்னாலும் கண்டிப்பாக தொழிலில் மந்தமடையும். கண்டிப்பாக எவ்வளோ ஒரு வருமானம் வந்தாலும் நம்ம மனசுக்குள்ளே தான் வச்சுருக்கணும் ஒழிஞ்சு பிறர்கிட்ட சொல்லக்கூடாது. ஏதாவது பொழுது போன நேரத்துக்கு மேலெல்லாம் யாராவது ஃபேமிலி கதை அவங்க குடும்பத்துக்கு அதெல்லாம் பேசி கண்ணீர் விட்டு அழுகிற மாதிரி இருந்தாங்க அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிவிட்டு எனக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு வந்துடுங்க. ஏன்னா 6 மணிக்கு மேலே வந்து அடுத்தவங்க ஃபேமிலி ப்ராப்ளம்லாம் நம்மக்கிட்ட சொல்லி அவங்க கண்ணீர் விடும் பொழுது அது வந்து நமக்கு வந்து வர சீதேவியை தான் குறைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் அதே போல் கஸ்டமர்லாம் வந்தாங்க அப்படின்னா எனக்கு வீட்டில் வேறு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு தவிர்த்துட்டு வந்துடுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. அடுத்து கஸ்டமர் முகம் வந்து கண்ணாடியை பார்க்கபடி உங்கள் வீட்டில் மாட்டி வைங்க. கடையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் இதே போல் மாட்டி வச்சுக்கிங்க. இப்போ இதே போல் விஷயத்தெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க.
கண்டிப்பாக வந்து தையல் தொழிலில் 100% சக்ஸஸ் பண்ண முடியும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எப்பப்போ என்னென்ன வீடியோக்கள் வேணுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஒரு உற்சாகமான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye friends.